கரிமுகன் அடிபேணி. கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர், கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர், கற்பகம் என வினை கடிதேகும், கற்பகம் என வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன் மகன், மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன் மகன், மற்பொடு திரள் புய மதயானை. மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை, மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை, மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே, மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் ஏறி செய்த அச்சிவன் உரை ரதம், முப்புறம் ஏறி செய்த அச்சிவன் உரை ரதம், அச்சது பொடி செய்த அதிதீரா, அச்சது பொடி செய்த அதிதீரா. அத்துயரது கொடு சுப்பிரமணிவடும் அப்புண மதனிடை இபமாகி. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை, அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை, அக்கண மணமருள் பெருமாளே, அக்கண மணமருள் பெருமாளே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே, அக்கண மணமருள் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மாதா பிதா குரு தெய்வம் என்ற வரிசையிலே நம்மை 10 மாதம் சுமந்து வளர்த்த முதல் தாயை வணங்கி, தன்னுடைய உழைப்பாலும் அறிவாலும் நம்மை வளர்த்து ஆளாக்கிய நம்முடைய தந்தையை வணங்கி, எதற்காக பிறந்தோம், எப்படி வாழ வேண்டும், இறைவனடி எப்படி சேர வேண்டும் என்பதை நமக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களை வணங்கி, இதற்கெல்லாம் நம்மை அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடி நீங்கி பிறத்தல் அரிது என்ற அளவிலே நம்மையும் ஒரு மனிதனாக பிறந்து இந்த உலகிலே வாழ்ந்து இறைவன் திருவடியை சேர்வதற்காக இந்த மனித பிறவியை கொடுத்த தெய்வத்தை வணங்கி, எல்லாரும் ஒரு பாம்பு கடித்து விட்டால் அந்த விஷம் தீர வேண்டும் என்றால் கருடனை நினைத்தால் போதும் என்று சொல்கின்றார்கள். கருடன் உருவம் கருதும் அளவில் பருவிடம் தீர்ந்து பயம் கெடுமாபோல் குருவின் உருவம் குறித்த அப்பொழுதே திரிமலம் தீர்ந்து சிவனவனாமி. நம்முடைய குருநாதனை, குருமார்களை, மகான்களை அந்த நினைத்த நேரத்திலே நம்முடைய ஆணவம், கன்மம், மாயம் என்று சொல்லக்கூடிய 3 மலமும் தீர்ந்து சிவனாக மாறலாம் என்பதை எடுத்துக்காட்டாக இங்கே ஐயா அவர்கள் சிவலிங்கமாக இருந்து இந்த குரு பூஜையிலே நமக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஐயா அவருடைய இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவரும் சார்பாக எல்லாம் வல்ல எம்பெருமானே, நாம் செய்யக்கூடிய தானம் இந்த பிறவியில் மட்டும் வரும், ஆனால் செய்யக்கூடிய தவம் அடுத்த பிறவியிலும் தொடரும் என்பதை அருணகிரிநாத பெருமானருடைய ஐங்கரனை என்று சொல்லக்கூடிய திருப்புகழ் பாடி இங்கே இரவாமல் பிறவாமல் எனையாள் சத்குருவாகி பிறவாகித் திறமான பெருவாழ்வை தருவாயே, குரமாதை புணர்வோனே குகனே சொல் குமரேசா, அரணாலை புகழ்வோனே அவிநாசி பெருமாளே.
ஐங்கரனை ஒத்த மனம் ஐம்புலமகற்றி வளர் அந்திப்பகல் அற்ற நினைவு அருள்வாயே. ஐங்கரனை ஒத்த மனம் ஐம்புலமகற்றி வளர் அந்திப்பகல் அற்ற நினைவு அருள்வாயே. அம்புவிதனக்குள் வளர் செந்தமிழால் வாழ்த்தி உனை அன்போடு துதிக்க மனம் அருள்வாயே. உனை அன்போடு துதிக்க மனம் அருள்வாயே. தங்கிய தவத்துணர்வு தந்தடிமை முக்தி பெற சந்திர வெளிக்கு வழி அருள்வாயே. தங்கிய தவத்துணர்வு தந்தடிமை முக்தி பெற சந்திர வெளிக்கு வழி அருள்வாயே. தண்டிகை கணப்பவுசு என் திசை மதிக்க வளர் சம்பிரம விதத்துடனே அருள்வாயே. வெகு சம்பிரம விதத்துடனே அருள்வாயே. மங்கையர் சுகத்தை வெகு இங்கிதமே நுற்ற மனம் உந்தனை நினைத்த மய அருள்வாயே. மங்கையர் சுகத்தை வெகு இங்கிதமே நுற்ற மனம் உந்தனை நினைத்த மய அருள்வாயே. மண்டலிகரப்பகலும் வந்த சுவரட்சை புரி வந்தனைய புத்தியினை அருள்வாயே. உனை வந்தனைய புத்தியினை அருள்வாயே. கொங்கிலுயிர் பெற்று வளர் தென்கரையில் அப்பரருள் கொண்டு உடல் உற்ற பொருள் அருள்வாயே.
துன்னை வைத்தாய் தென்பால் வெண்ணனை நல்லூர் அருந்துறையுள் வைத்தாய். தென்பால் வெண்ணனை நல்லூர் அருத்துறையுள் அத்தாகுனக்கு ஆளாயினே அல்லே. வைத்தாய் தென்பால் வெண்ணனை நல்லூர் அருத்துறையுள் வைத்தாய் தென்பால் வெண்ணனை நல்லூர் அருத்துறையுள் அத்தாகுனக்கு ஆளாயினே அல்லே எனலாமே.
சிவாய திருச்சிற்றம்பலம். ஓம். உண்ணாமுலை உமையாளோடும் உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்த நகர்வித்திரள் மழலம் முழுவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் வருமே. மாசில் வீணையும் மாலையும் மதியமும் மாசில் வீணையும் மாலையும் மதியமும் மாசில் வீணையும் மாலையும் மதியமும் வீசும் தென்றலும் வீண்கிலவே நீளும் மாசில் வீணையும் மாலையும் மதியமும் வீசும் தென்றலும் வீண்கிலவே நீளும் மாசில் வீணையும் மாலையும் மதியமும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசல் எந்தை இணையடி நீழலே மாசில் வினையும் மாலையும் மதியமும் வீசும் தென்றலும் வீண்கிலவே நீளும்.
ஓம் நம சிவாய. ஓம் அருணாச்சலேஸ்வராய நம. ஓம் அருணாச்சலேஸ்வராய நம. ஓம் அருணாச்சலேஸ்வராய நமः. ஓம் அருணாச்சலேஸ்வராய நமः. குரு பிரம்மா குரு விஷ்ணு மகேஸ்வரः குரு சாட்சாம் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஓம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்யாய நமः. ஓம் வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி வேயுரு தோழி பங்கன் விடைமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பும் ரெண்டும் உடனே. ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு ரெண்டும் உடனே. ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கும் மிகவே. ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கும் மிகவே. ஏ திருச்சிற்றம்பலம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் பஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே, அபிராமி கடைக்கண்களே.
கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழிப்பினியிலாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் போர் தடைகள் வராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் தூய நின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அருதுயிலு மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமிர்தீச ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. திருக்கடையூர் அபிராமி அருள்வாமியே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். தோடுடைய செவிகள் விடையேறியோ தோடுடைய செவிகள் விடையேறியோ தூவன் மதிசூடி தோடுடைய செவிகள் விடையேறியோ தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி காடுடைய சுடலை பொடி பூசி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவன் கள்வன்.
ஏடுடையேன் மலரான் குணை நான் பணிந்தே ஏடுடையேன் மலரான் குணை நான் பணிந்தே ஏடுடையேன் மலரான் உனை நான் பணிந்தேன் அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெண்மாள்கிவள் அன்றே பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெண்மாள் இவள் அன்றே. ஏ ஏ.